வணக்கம். கடந்த வீடியோவிலே மர்மமான ஓவியம் எனும் தலைப்பின் கீழாக உங்களை அந்த ஓவியத்திற்குள்ளாகவே அழைத்துச் சென்றிருந்தேன். இந்த வீடியோவிலே ஆவி வாழ்ந்த வீடு எனும் தலைப்பின் கீழாக அந்த வீட்டிற்குள்ளே உங்களை அழைத்துச் செல்லவிருக்கிறேன். வாருங்கள் செல்லலாம். நேரமோ இரவு 10 மணி. கொடைக்கானலின் அடர்ந்த மலை காடுகளுக்கு நடுவே தனித்து நின்ற ஒரு பழைய பங்களாவை நோக்கி கார் ஒன்று நகர்ந்து சென்று கொண்டிருந்தது. அந்த காரினுள்ளே ராம், அவனது மனைவி பிரியா மற்றும் இரு குழந்தைகளான ஆதித்யா மற்றும் அஞ்சலி கோடை விடுமுறையை சந்தோஷமாக கழிக்க இந்த இடத்தை வாடகைக்கு எடுத்திருந்தார்கள். உள்ளே நுழையும் போதே ஒரு விதமான குளுமையும் ஏதோ ஒரு கனமான மௌனமும் அவர்களை சூழ்ந்திருந்தது. பங்களா மிகவும் பெரியது. தூசு படிந்த மரச்சாமான்களும் பழமையான ஓவியங்களும் ஒரு விதமான பழம்பெரும் வாசனையும் எங்கும் நிறைந்திருந்தது. குழந்தைகளோ உற்சாகமாக ஓடி விளையாடத் தொடங்கினர். ஆனால் பிரியாவுக்கு மட்டும் மனதிலே ஒரு தயக்கம், ஏனோ ஒரு விதமான அமைதியின்மை. ராமை நோக்கியபடி, ஏங்க இந்த இடம் ஏதோ வித்தியாசமானதாக இருக்குது என்றாள் மெல்லிய குரலில். ராம் அவளை சமாதானப்படுத்தினான். பழைய வீடுதானே பிரியா, அதான் அப்படி இருக்கு, நீ எதுவும் அலட்டிக்காத என்று சமாதானப்படுத்தினான். இரவு உணவு முடிந்து அனைவரும் உறங்கச் சென்றனர். நடுநிசி நேரம். சட்டென்று ஒரு அலறல், ஆ சத்தம் கேட்டு ராம் திடுக்கிட்டு எழுந்தான். அது அஞ்சலியின் குரல். அவளது அறைக்கு ஓடி வந்தான். அஞ்சலி பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். அப்பா அப்பா, அங்க பாருங்க, ஒரு பாட்டி என்று சுவரை காட்டினாள். ஆனால் அங்கே எதுவும் இல்லை. பிரியா பதட்டத்துடன், என்னடி ஆச்சு உனக்கு என்று கேட்டாள். அஞ்சலி மீண்டும், ஒரு பாட்டி வெள்ளை புடவையில் என்னை பார்த்து சிரிச்சா அப்பா என்று பயத்தில் கண் கலங்கினாள். ராமு அவளை தங்களுடைய அறைக்கு அழைத்து வந்து கட்டிப்பிடித்து தூங்க வைத்தான். மறுநாள் காலை ராம் விஷயத்தை பிரியாவிடம் சொன்னான். அவளும் நேற்று இரவு ஏதோ ஒரு நிழல் உருவம் தன்னுடைய அறைக்கு வெளியே நகர்வதை பார்த்ததாக சொன்னாள். ராமுக்கோ கொஞ்சம் பயம் வரத்தான் செய்தது. ஆனாலும் குழந்தைகளின் மனதை பாதிக்காமல் இருக்க ராம் அதனை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அன்று மாலை ராம் பங்களாவை சுற்றிலும் இருந்த தோட்டத்தை சுற்றி பார்த்தான். அப்போது ஒரு பழைய கிணற்றுக்கு அருகில் சில உடைந்த சிலுவைகளும் ஒரு சிறு கல்லறையும் இருப்பதை கண்டோம்.
அதிலே அன்னபூரணி 1920 தொடக்கம் 1945 என்று பொறிக்கப்பட்டிருந்தது. பிரியா, ஜாரு இந்த அன்னபூரணி என்று கேட்டாள். ராமோ அவளது தோளை குலுக்கினான். இரவு வந்தது. காற்று பலமாக வீச ஜன்னல் கதவுகள் படபடவென அடித்து கொண்டன. அவர்கள் அனைவரும் ஒன்றாக ஹோலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது மாடி படிக்கட்டில் மெல்லிய காலடி சத்தம் கேட்டது. ஒரு கணத்தில் அனைவரும் அமைதியானார்கள். சத்தம் மெதுவாக அவர்களது அறை நோக்கி சென்றது. ஆதித்யா பயத்தில் ராமை கெட்டியாக பிடித்து கொண்டான். அப்பா, ஜார் அது என்று கேட்டான். ராம் மெதுவாக, தெரியலடா. சத்தம் நின்று போனது. திடீரென வரவேற்பறையில் தொங்கிக் கொண்டிருந்த அன்னபூரணியின் பெரிய ஓவியத்தில் இருந்த கண்ணாடிகள் படாரென வெடித்து சிதறின. ராம் அதிர்ந்து போனார்கள். பிரியா அழத் தொடங்கினாள். நமக்கு இங்க இருக்க பிடிக்கலைங்க, நாம கிளம்பிடலாம் என்றாள். ராமுக்கோ வேறு வழி இல்லை. அந்த நேரத்தில் வெளியேறி செல்லவும் முடியவில்லை. மழை பெய்ய தொடங்கி மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது. இருளில் ஒரு மெல்லிய அழுகுரல் கேட்டது. அது எங்கிருந்தோ வந்தது. குழந்தைகள் பயத்தில் உறைந்து போயிருந்தார்கள். ராம் தன் தொலைபேசியின் ஒளியை எடுத்து பங்களாவை சுற்றி பார்த்தான். சத்தம் படிக்கட்டுகளிலிருந்து வந்தது. ராம் மெதுவாக ஏறினான். பிரியா, வேண்டாங்க, போகாதீங்க என்று முணுமுணுத்தாள். ராம் அவளை பொருட்படுத்தவில்லை. மாடியில் அழுகுரல் மிகவும் தெளிவாக கேட்டது. அது அன்னபூரணி என்ற பெயருள்ள பெண்ணின் அறை போல தெரிந்தது. ராம் தயக்கத்துடன் அந்த அறைக்கதவை திறந்தான். உள்ளே ஒரு பெண்ணுருவம் வெள்ளை புடவையில் தன் கூந்தலை விரித்து போட்டபடி உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தது. அது அன்னபூரணி. ராமினுடைய முதுகுத்தண்டு சிலிர்த்து விட்டது. ராம் திகைத்து நின்றான். அன்னபூரணி மெதுவாக திரும்பி ராமை பார்த்தாள். அவளது கண்கள் வெறிச்சோடி இருந்தன. அவள் ராமை நோக்கி மெதுவாக நகரத் தொடங்கினாள். ராம் பின்வாங்கினான். ஜார் நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு என்று குரல் நடுங்கியது. அவள் ராமின் அருகில் வந்ததும் மெல்லிய சோகமான குரலில் பேசினாள். நான் அன்னபூரணி, இந்த வீட்டின் ஆவி. நான் இந்த பங்களாவில் கொலை செய்யப்பட்டேன். என் ஆன்மா இங்கே சிக்கிக் கொண்டிருக்கிறது. எனக்கு நீதி வேண்டும். அவள் கைகளை நீட்டி ராமினுடைய மேலிலே ஒருவித குளிர்ச்சியை பரப்பினாள். ராம் பயத்தில் உறைந்து நின்றான். திடீரென வெளியே இடி இடித்தது, மின்னல் வெட்டியது. அந்த வெளிச்சத்தில் அவள் அருகில் ஒரு கத்தி மிதப்பதைக் கண்டான். அவள் ஒரு விதமான பயங்கரமான புன்னகையுடன், நீ எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்றாள். ராம் பயத்தில் அலறினான். அவனது அலறல் கேட்டு பிரியா ஓடி வந்தாள். அவள் அன்னபூரணியை பார்த்ததும் அதிர்ச்சியில் உறைந்து போனாள். பிரியா, ஏன் எங்களை தொந்தரவு செய்கிறீர்கள் என்று கேட்டாள். அன்னபூரணி, நான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை. என் கதை தெரியாமல் யாரும் இங்கே வரமாட்டார்கள். நீங்கள் என் கதையை கேட்டு எனக்கு நீதி கிடைக்க உதவ வேண்டும். என்னை கொன்றவன் இன்னும் இந்த உலகத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறான் என்றாள். அன்னபூரணி மெதுவாக தன் கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அவள் ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தவள் என்றும் ஒரு ஏழை இளைஞனை காதலித்ததாகவும் அவனது காதலுக்காக தன் குடும்பத்தை விட்டுவிட்டு அவனுடன் இந்த பங்களாவில் வாழ்ந்ததாகவும் கூறினாள். ஆனால் அவளது காதலன் பணத்துக்காக அவளை கொலை செய்து விட்டான் என்றும் அவளது உடலை இந்த தோட்டத்திலேயே புதைத்து விட்டான் என்றும் சொன்னாள். அவளது ஆத்மா விடுதலை அடையாமல் அங்கே அலைந்து கொண்டிருக்கிறது. அவள் தன் கதையை முடித்ததும் மெதுவாக மறையத் தொடங்கினாள். ராம் அவளது கதையை கேட்டதும் ஒரு விதமான மன ஆறுதல் அடைந்தான். அவர்களுக்கு உதவுகிறோம் அன்னபூரணி, நிச்சயம் உனக்கு உதவி நீதி கிடைக்க வேண்டும், உதவி செய்வேன் என்று சொன்னான். மறுநாள் காலையில் ராமும் அவனது மனைவி பிரியாவும் காவல்துறையை நாடினார்கள். அன்னபூரணி கொடுத்த தகவலின் அடிப்படையில் கிணற்றுக்கு அருகில் இருந்த கல்லறையை தோண்டினார்கள். அங்கே உண்மையில் ஒரு மனித எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டது. விசாரணையில் அன்னபூரணியின் காதலன் யாரென்றும் அவன் இன்னும் உயிருடன் இருப்பதும் தெரிய வந்தது. அவன் கைது செய்யப்பட்டான். அன்னபூரணியின் ஆத்மா அன்று இரவு விடுதலை அடைந்தது. பங்களா ஒரு விதமான அமைதியும் லேசான தன்மையும் பெற்றது. அவர்கள் அங்கேயே தங்கி தங்களுடைய விடுமுறையை சந்தோஷமாக கழித்து தங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய ஒரு மாற்றத்தையும் அனுபவத்தையும் பெற்றுக்கொண்டார்கள். ஆவிகள் பற்றிய பயம் அவர்களுடைய இருதயத்திலிருந்து நீங்கியது. நன்றி. மீண்டும் ஒரு அமானுஷ்ய கதையுடன் சந்திப்போம்.